மதவெறியை தூண்டக்கூடிய இவர்கள் எந்த ஒன்றுக்கும் துணிவார்கள் என நடந்த நிகழ்வு அப்படி. அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைகள் தண்ணி குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில விஷத்தை கலக்கக்கூடிய இந்த கொடூரமான செயலை மூன்று நபர்கள் செய்திருக்கிறார்கள். சாகர் பாட்டில் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ ராமசேனாவின் மாநில தலைவர் அவரும் இதுல ஒருத்தர். திடீர்னு அமெரிக்காவுக்கு அழிவுதான், ட்ரம்புக்கும் அழிவுதான், அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்றார். சக பயணிகள் மடக்கி உட்கார வச்சு, அது இல்லாம இன்னும் என்ன சொல்றாரு, நான் வந்து வெடிகுண்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு மிரட்டுறார்.
Going to bomb the flag. Death to America, death to Trump. Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar.
விசாரிக்கும் போது இவருடைய பெயர் அபய் தேவதாஸ் நாய்க். என்ன காரணம், ஏன் இப்படி செய்யறாருன்னு பார்த்தா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் உடைய கிளை நிர்வாகத்துல இவர் வந்து பயணிக்கிறார், இவங்க தான் செஞ்சாங்க, இப்படியெல்லாம் நாட்டில் நடக்கிறது என்று கையும் களவுமாக இவர்கள்லாம் பிடிபட்டால் கூட இவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்படுமா? சரியான முறையில் இவங்க மேல வந்து ஆக்ஷன் எடுப்பாங்களா? செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியில இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி என்னவென்றால், முஸ்லிம்கள் மீது திட்டமிட்டு வெறுப்பு பிரச்சாரத்தை நாளுக்கு நாள் இந்த நிகழ்வுகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு மதவெறி என்பது உள்ளுக்குள் நுழைந்து விட்டால் அவர்கள் எந்த ஒன்றையும் செய்வதற்கு துணிவார்கள் என்கின்ற அந்த ஒரு எண்ணத்தையும் ஏற்படுத்தக்கூடிய விதமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம காண இருக்கிறோம். கர்நாடகா மாநிலம் பெலகாவி மாவட்டத்தில் ஹுலிக்கட்டி என்று சொல்லக்கூடிய பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அரசு பள்ளி. இந்த பள்ளியில கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டு காலமாக சுலைமான் கோரி நாய்க் என்கின்ற சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிம் முதல்வராக இருக்கிறார். இந்த செய்தியை கேள்விப்படும் போது உள்ளமெல்லாம் பதறுகிறது. மதவெறியை தூண்டக்கூடிய இவர்கள், பாசிச சிந்தனை கொண்ட இவர்கள் எந்த ஒன்றுக்கும் துணிவார்கள், யாரை பத்தியும் இவங்க வந்து கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா நடந்த நிகழ்வு அப்படி. அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைகள் தண்ணி குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில விஷத்தை கலக்கக்கூடிய இந்த கொடூரமான செயலை மூன்று நபர்கள் செய்திருக்கிறார்கள். சாகர் பாட்டில் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ ராமசேனாவின் மாநில தலைவர் அவரும் இதுல ஒருத்தர். அப்ப இவங்களுடைய இந்த நோக்கம் என்பது, இந்த செயல் என்பது நீ யோசித்து பாருங்கள். பிள்ளைகள் படிக்கக்கூடிய அந்த பள்ளியில அவங்க குடிக்கக்கூடிய அந்த தண்ணீர் தொட்டியில அங்கு படிக்கக்கூடிய ஒரு சக மாணவரை பிடித்து அவருக்கு ஆசை வார்த்தை கூறி சாக்லேட் இது மாதிரி பரிசு பொருட்கள்லாம் கொடுத்து விஷத்தை கொண்டு போய் தண்ணீர் தொட்டியில் கலக்க வைத்திருக்கிறார்கள். அரசு பள்ளியை சார்ந்த மாணவர்களுக்கு திடீர் உடல்நலை குறைவு ஏற்படுகிறது. அப்ப அது சம்பந்தமாக என்ன செய்யறாங்க, பெற்றோர்கள்லாம் வந்து புகார் கொடுக்கறாங்க. முதல் கட்டமாக விசாரிக்கின்ற போது அந்த பள்ளியில ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் தான் விஷத்தை வந்து குடிக்கிற நீர்ல வந்து கலந்தாரு, அந்த தொட்டியில வந்து கலந்தாரு என்று சொல்லப்படுகிறது. அந்த மாணவரை அழைத்து விசாரிக்கிறார்கள். அவருக்கு இன்னொரு நபர் என்ன கலக்க சொன்னாரு. இப்படியே ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு போய் பார்த்தா கடைசியில எங்க போய் முடியுது அப்படின்னா, சாகர் பாட்டில் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ ராமசேனாவின் மாநில தலைவர் தான் இதுக்கு மூளையாக செயல்பட்டு இருக்கிறார். அப்ப அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க.
ஏன்பா இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு விசாரிச்சா அவர் என்ன சொல்றாரு, இந்த அரசு பள்ளியிலே பதிமூணு ஆண்டு காலமாக ஒரு முஸ்லீம் முதல்வராக இருக்கிறார். அவருடைய பேருக்கு அவப்பெயரை, கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும், அவரை அந்த பள்ளியிலிருந்து துரத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த காரியத்தை செய்தேன் என்று போலீஸ்ல என்ன செஞ்சிருக்காரு, வாக்குமூலம் கொடுத்து ஒத்துக்கொண்டு இருக்கிறார். இந்த நிகழ்வு நீங்கள் யோசித்து பாருங்கள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. நாம் யோசிக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், ஒரு மதத்தை சார்ந்தவர்களை பிடிக்காவிட்டால் அல்லது அவங்களுடைய வழிபாட்டு முறைகள் பிடிக்காவிட்டால் இவர்கள் எந்த ஒன்றையும் துணிந்து செய்வார்கள். அதுல எந்த இழப்பு வந்தாலும் பரவாயில்ல, கடவுளுடைய அருளால் அந்த பிள்ளைகள் தப்பித்து விட்டார்கள். ஆனா இவர்கள் கலந்த அந்த நச்சு, அந்த விஷம் என்பது வேறு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தி இருந்தால் இன்றைக்கு என்ன நிலைமை யோசித்து பாருங்கள். கொஞ்சமாவது வந்து அந்த மண்டையில வந்து உரைக்கதான் பாத்தீங்களா? பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளியில அந்த குடிக்கிற தண்ணியில வந்து விஷத்தை கலக்கலாமா? அதற்கும் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவரே வந்து பயன்படுத்தலாமா? சின்ன பிள்ளைக்கு இப்படியா சொல்லி கொடுப்பாங்க? விஷத்தை கலக்கிறதுக்கு ஐந்தாவது படிக்கக்கூடிய மாணவரை பயன்படுத்தலாமா? மனிதனாக இருக்கக்கூடிய அந்த மண்டைக்குள்ள மதவெறி என்பது, பாசிசம் என்பது நுழைந்து விட்டால் அவன் மிருகத்தை விட கீழிறங்கி செல்கிறான். அப்படிதான் இருக்கு செயல்பாடு. பதிமூணு பிள்ளைகள் கடவுளுடைய அருளால் இன்றைக்கு தப்பித்து விட்டார்கள். இல்லைன்னா நிலைமை என்ன? விஷத்தை கலந்தாங்கல்ல, சாதாரண ஒண்ணாங்க. ஏன் செய்கிறார்கள்? இதற்கான காரணம் என்ன? இஸ்லாமியர்கள் மீது, முஸ்லிம்கள் மீது வெறுப்பை ஏற்படுத்த வேண்டும். இது தெளிவா தெரியுதா? பளிச்சுன்னு தெரியுதா இல்லையா? முஸ்லீம் ஒருத்தர் பதிமூணு ஆண்டு காலமா வந்து முதல்வர் இருந்தா உனக்கு என்ன? அவர் நல்ல விதமாக பணி செய்திருப்பார். மக்கள்லாம் விரும்பி, அரசு துறையை சார்ந்தவர்கள் விரும்பி, அதிகாரிகள் விரும்பி அவரே தொடர வேண்டும் என்று அவர் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் உனக்கு என்ன பிரச்சனை? அப்ப முஸ்லிம்கள் மீது கொண்ட வெறுப்பின் காரணமாக இந்த செயல் என்பது நடந்திருக்கிறது. இதுல நாம யோசிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பகுதி என்னவென்றால், இவர்கள் பாசிச சித்தாந்தம் கொண்டவர்கள், மத வெறுப்பினை விதைக்கக்கூடியவர்கள். இவங்களுக்கு எந்த ஒன்றும் பார்க்க மாட்டாங்க. பாதிப்பு யாருக்கு, அதனால் என்ன விளைவு ஏற்படும், பிள்ளைகள் வந்து உயிரிழப்பார்களா அல்லது மற்றவர்கள் வந்து உயிரிழப்பார்களா, இதனால் மிகப்பெரிய பாதிப்பு வருமே, எந்த ஒன்றையும் இவர்கள் யோசிக்க மாட்டார்கள் என்பதுதான் இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. அப்ப இந்த ஒன்னை வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இது இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்துல ஈசிஜெட் விமானம் என்று சொல்லக்கூடிய அந்த விமானம் பறந்து கொண்டு இருக்கிறது. அப்ப அதுல ஒரு பயணி என்ன செய்யறாரு அப்படின்னா, திடீர்னு எழுந்து கழிவறைக்கு சென்று வந்து விட்டு திடீர்னு அமெரிக்காவுக்கு அழிவுதான், ட்ரம்புக்கு அழிவுதான், அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்றாரு. சக பயணிகள் மடக்கி உட்கார வச்சு, அது இல்லாம இன்னும் என்ன சொல்றாரு, நான் வந்து வெடிகுண்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு மிரட்டுறாரு.
Flight. Going to bomb the flight. Death to America, death to Trump. Allahu Akbar! Allahu Akbar! Allahu Akbar! Allahu Akbar! Allahu Akbar!
சாதுரியமா என்ன செய்யறாங்க, ரெண்டு மற்ற பயணிகளை அவரை வந்து மடக்கி உட்கார வச்சு தகவல் கொடுத்துட்றாங்க. அப்ப விமானம் வந்து தரையிறங்குறது. அதுக்குள்ள அங்க பாதுகாப்பு துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்துடுறாங்க. வந்து இவர்கிட்ட விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இவருடைய பெயர் அபய் தேவதாஸ் நாய்க் என்று சொல்லக்கூடிய இவரே நான் வந்து வெடிகுண்டு வைத்திருக்கிறேன் என்று சொல்லி என்ன காரணம், ஏன் இப்படி செய்யறாருன்னு பார்த்தா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் உடைய கிளை நிர்வாகத்துல இவர் வந்து பயணிக்கிறார். செயல்பாட்டை பாத்தீங்களா, இவன் இந்து பேரை வைத்துக் கொண்டு, ஆனா செயல் என்னது, அல்லாஹ் அக்பர். ஏன்னா முஸ்லிம்கள் போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தி மக்களிடத்திலே முஸ்லிம்கள் மீது வெறுப்பினை வந்து விதைக்க வேண்டும், அதான காரணம். அப்ப இவங்களுடைய செயல் திட்டம் எல்லாம் இப்படிதான் இருக்கும். எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, நாமெல்லாம் இந்த நாட்டிலே அண்ணன் தம்பிகளாக, மாமான் மச்சான்களாக உறவை சொல்லி அழைக்கக்கூடிய அளவுக்கு உரிமை எடுத்துக்கொண்டு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதை வந்து உடைப்பதற்காக இவங்க வந்து வெறுப்பினை வந்து விதைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு மாத்திரமில்லை, அந்த வெறுப்பினால் இவர்கள் செய்யக்கூடிய அந்த செயலால் எவ்வளவு பெரிய இழப்பு வந்தாலும் அதை குறித்து இவர்கள் கவலைப்படுவதில்லை. அதான் உதாரணம், அந்த பள்ளியில போய் தண்ணீர் தொட்டியில விஷத்தை கலந்தாங்கல்ல, பிள்ளைகள் குடிக்கக்கூடிய தண்ணீர்ல, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்கிறது. இதுக்கு முக்கியமா இன்னொரு காரணமும் இருக்குங்க. இவங்க தான் செஞ்சாங்க, இப்படியெல்லாம் நாட்டில் நடக்கிறது என்று கையும் களவுமாக இவர்கள்லாம் பிடிபட்டால் கூட இவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்படுமா? சரியான முறையில் இவங்க மேல வந்து ஆக்ஷன் எடுப்பாங்களா? இந்த போன்று செய்யாமல் இருப்பதற்கு மத வெறுப்பினை விதைத்தால், பிள்ளைகள் குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில கொண்டு போய் விஷத்தை கலந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், எடுப்பாங்களா? சமீபத்திய ஒரு நிகழ்வு அதை வந்து அந்த மாதிரி இருக்காது என்பது போன்று நமக்கு பாடம் நடத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மாலேகான் குண்டு வழக்குல பிராக்கியா சிங் பாரதிய ஜனதால வந்து எம்பியாக இருந்த ஒருத்தர், அவங்க அவங்க வைத்திருந்த அந்த பைக்கு தான் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்பட்டது. அதன் பிறகு இன்னும் வலுவான சில ஆதாரங்கள், ரெண்டு பேருக்கு மத்தியில நடந்த அந்த உரையாடல்ல பிராக்கியா சிங் அவங்களுடைய பேர் வந்து சொல்லப்பட்ட, ஏன்னா அந்த முக்கியமான சில நபர்கள்லாம் ஈடுபட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் பேசும்போது இவங்களுடைய பேரும் வந்து உச்சரிக்கப்படுகிறது. அப்படியெல்லாம் வலுவான ஆதாரங்களோடு முஸ்லிம் பகுதியில் வெடிக்குதுங்க. கிட்டத்தட்ட ஆறு பேருக்கு மேற்பட்டவர்கள் வந்து உயிர் இழக்கிறார்கள். இப்ப என்ன சொல்லிட்டாங்க, பிராக்கியா சிங் அவர்களுக்கு அந்த பைக்கு ஒண்ணு பிடிச்சாங்கல்ல, அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா இவங்க வந்து அந்த பைக்கை பயன்படுத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு தகவல். இப்படியே வந்து வந்து இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி அதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் ஏழு பேரையும் விடுதலை செய்து விட்டார்கள். மிக தெளிவான ஆதாரங்கள் இருந்தும் ஹேமந்த் கார்கரே என்று சொல்லக்கூடிய அவங்க ஆரம்பத்தில் நிறைய திரட்டினாங்க, அதுக்கான அதற்குரிய ஆதாரங்கள் அதையெல்லாம் வந்து மறுக்கிறாங்க. மறுத்துவிட்டு அது மட்டும் இல்லாம இப்படி மிக தெளிவாக இருந்த ஒன்றை இன்னைக்கு என்ன செஞ்சிட்டாங்க, அவர்கள் வந்து குற்றமற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை சென்று கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு துணிச்சல் வருகிறதா இல்லையா? அதனால பல பேர் பாதிக்கப்பட்டா என்ன ஆயிட போகுது? கையும் களவுமாக பிடிபட்டால் கூட என்ன ஆகிவிட போகிறது? பெருசா தண்டிக்க போறாங்களா? ஜனநாயகத்தின் அடிப்படை, நீதியின் அடிப்படையில் தண்டனை கொடுத்துட போறாங்களா? இல்லையே. இவர்களும் வேற ஒரு வழியில் தப்பிக்க விடப்படுவார்கள் என்பதை நிதர்சனமாக இன்று நாம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்ப அந்த மாதிரி இல்லை. கர்நாடகா முதல்வர் சித்தராமையா அவங்க பள்ளிக்கூடத்துல போய் தண்ணீர் தொட்டியில வந்து விஷத்தை கலந்த ஒன்றை மிக கடுமையாக கண்டித்திருக்கிறார். இது சாதாரண ஒண்ணு இல்லை, மிக கொடூரமான ஒரு செயல். இது மத நல்லிணக்கத்திற்கே கேடு விளைவிக்கும் என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டு அவங்களுடைய எக்ஸ் தளத்திலையும் மிகப்பெரிய அளவுக்கு கண்டனத்தை வந்து அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். செய்யக்கூடிய அந்த செயலை பார்த்து செய்வது தவறாக இருந்தால் அவருக்கு உரிய தண்டனை ஆதாரத்தோடு நிரூபிக்கப்படக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அதுல வந்து கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். இது போன்று இன்னும் ஒரு செயல் நடக்கக்கூடிய அளவுக்கு யாருக்கும் துணிவு வந்து விடக்கூடாது. அந்த மாதிரி தான் இந்த நிகழ்வுல இந்த சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு யாரெல்லாம் வந்து உடந்தையாக இருந்தார்களோ, அந்த தண்ணீர் தொட்டியில வந்து விஷத்தை கலப்பதற்கு மூளையாக செயல்பட்ட அந்த நபர் உட்பட அனைவருக்கும் மிக கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். அப்போதுதான் இது போன்று செயலில் ஈடுபட்டால் மிக கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என்ற அந்த அச்சத்தில் என்ன செய்வாங்க, குற்றத்திலிருந்து அவர்கள் தவிர்த்து கொள்வார்கள். இல்லைன்னா என்ன நடக்கும்? கடவுளின் அருளினால் அந்த பிள்ளைகள் வந்து பதிமூணு பேர் வந்து தப்பித்து விட்டார்கள். ஆனா இன்னைக்கு நீங்க யோசித்து பாருங்கள், இது போன்ற அடுத்தடுத்து வந்து இவங்க எந்த ஒண்ணுக்கும் துணிந்து செய்தார்கள் என்றால் அதுல வந்து விளைவுகள் அதிகமாக உயிர் இழப்புகள் போன்று இருந்தது என்று சொன்னால் இதையெல்லாம் சிந்தித்து பார்க்கணும் நம்ம. இது போன்ற நிகழ்வு, இது போன்ற பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்டத்தின் அடிப்படையில் மிக கடுமையான தண்டனைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.